வழக்கோ.
ஆ அப்படின்னே வழக்கு.
நான் யாரு தெரியுமா?
நீங்கள் யாரு?
மேநாட்டை சேர்ந்தவன், செக்கணம் திருக்கோரணம், மாணிக்க தட்டாத்தி மறிக்குழுந்து மாறி வந்து பெற்றெடுத்த செம்புகுல ஆசாரிங்க நானு.
இருந்துட்டு போ. சரி. ஆ ஓ போயா மொத போயா, இறங்கி போயா.
ஏங்க
ஓ முகரையில் முடிச்சா விளங்குமாய்யா?
இனிமே என் முகரையில் முழிக்காதீங்க
ஆ கிழங்கு வேக வைக்கிற பானையாட்ட கூண்டியாக வச்சுக்கிட்டு இதில் முழிக்க சொல்கிறேன்.
சாமி.
ஆ
ஓசனை பண்ணி சொல்லாம்னு பார்த்தேன்.
என்னய்யா
ஏங்க நான் செம்புகுல ஆசாரிங்க என் பேரு.
ஆசாரி மூஞ்சியில் முடிச்சா விளங்குமா ஐயா?
இனிமே என் முகத்துல எல்லாம் முழிக்காதீங்க.
ஆ அதுலேயே முழிச்சா அழகாக இருக்கும். என்னதாயா உன் பிரச்சனை சொல்லியா தீத்தாவது வர்றேன்.
இல்லை உங்களுக்கு ஆசாரினால உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
அப்புறம் என்னையா ஆசாரி மூஞ்சியில் முடிச்சுட்டு போனால் போகிற காரியம் விளங்குமா?
என் மூஞ்சியில் முழிங்க, விடியால பாருங்க வேடிக்கைய.
ஆ எனக்கு தெரியும், ரெண்டாயிரம் ரூபா பிடிச்சிக்கிட்டு தான் கொடுப்பேன். நீங்கள்
அப்படி சொல்லாம என்னைய
அன்னைக்கு நாலாயிரம் சம்பளத்தில் மூவாயிரத்தி ஐநூறுரூவாயை கொடுத்து விட்டு ஐநூறுரூவாய் ஆட்டையை போட்டு போயிட்டேன்.
எத்தனை நாளைக்கு
பசுபதி பாளையத்தில் ஆடி அஞ்சு வருஷம் ஆகுது, எழுநூறு ரூபாய்க்கு இன்னும் வரல.
பாக்கியோட பாக்கி இது ஒரு பாக்கின்னு போங்க.
ஆயிரத்தி இரநூறுவா ஒரு நாளைக்கு உனக்கு ஆப்பு வைக்காமையா போவேன்?
இதுதான் அன்னைக்கு ஒரு நாள் வச்சு சடையும் பெட்டியில்.
தெரிஞ்சுக்கிட்டா சரி.
சாமி, நான் ஒரு வழக்கு கொண்டாந்து இருக்கிறேன்.
ஆ வழக்கு என்னன்னு சொல்லு, தீர்த்து வைக்கிறேன்.
வருடம் ஒரு முறை சிவசோழ ராஜனுக்காக பனிரெண்டாயிரம் திரவியத்தால் செய்யப்பட்ட பொன்மரக்கா கொண்டு போறது வழக்கம்.
சரி சரி சரி
இந்த வருஷமும் கொண்டுகிட்டு வந்தேங்க. நெல்லிவிள நாட்டு கோட்டைக்கு பக்கத்தில் வந்தோன்னா ராத்திரி நேரம் ஆகி போச்சு.
சரி.
ஒத்தையடி பாதையில் ஒருத்தனா போகக்கூடாது.
ஆமாம்
அப்படி ஒருத்தனா பன்னெண்டாயிரம் திரவியத்தை கொண்டுகிட்டு போனா வழியில திருட்டு பசங்க நிறையா இருப்பாங்க.
போனா திருட்டு போயிருக்கேன்னா கையை எங்கே காட்டுற?
பேசுக்குங்க,
கையை வெட்டி போடுவேன். அப்படி கூட சொல்லு. ஏ ஒன்னே சொல்லலப்பா.
வழியில திருட்டு பசங்க நிறையா இருப்பாங்க, திருட்டு பசங்க நிறையா இருப்பாங்க.
ஆ அப்படி சொல்லு.
அதனால ஒத்தையடி பாதையில் ஒருத்தனா போகக்கூடாதுன்னு சொல்லி நெல்லிவிள நாட்டு கோட்டை ஆளக்கூடிய பொறுமை பொறுத்த பொன்னாண்டவரை சந்திச்சேன்.
ஆ சரி. ஆ
நான் கொண்டு வந்த மரக்காலை பத்திரமா வச்சிருந்து காலையில கொடுங்க சாமின்னு சொல்லி அந்த மரக்காலை அவர்கிட்ட கொடுத்தேன்.
ஆ ஆ சரி.
அவரு வாங்கி வச்சுக்கிட்டார்.
வச்சிட்டாரு.
காலையில எந்திரிச்சு மரக்காலை கேட்டேன்.
சரி.
அவரு மரக்காலை கொடுத்தார்.
கொடுத்தாரு.
மரக்காலை பார்த்தேன்.
ஆ மரக்கா இப்படி சத்தம் போடுச்சா?
பாவம் பால் வடியுது பாரு முகம்.
அது இல்லைங்க, மரக்காலை கேட்டேன், கொடுத்தாரு, பார்த்தேன்.
ஆ கேட்ட கொடுத்தாரு. பார்த்த
ரொம்ப ஒழுகுறாங்க.
என்னையா மரக்கா இப்படிக்கான கத்துச்சா என்னையா?
அது இல்லைங்க,
ஆ அழுகுறியா? எனக்கு சிரிக்கிற மாதிரியே இருந்துச்சு கரகம்.
என்னது
ஆ
தொறியில பூரா ஒழுகுறா.
அந்த தொரிய மூட சொன்னாலும் மூட மாட்டேங்கிற.
அது இருந்துட்டு போகுதுங்க. அதனால உங்களுக்கு என்ன இடைஞ்சல்?
அதனால தான் நீ தூங்குறப்ப நாக்கு இப்படி துருத்திக்கிட்டே தூங்குற. சிரிக்காம சொல்லு எதா இருந்தாலும்.
அழகுங்க.
சரி சரி.
மரக்காலை கொடுத்தாருங்க,
ஆ
கொடுத்துருப்பாரு.
பார்த்தேன்.
பார்த்த
மரக்கால பாப்பு
மரக்கானா பப்புன்னு தான் இவ்வளோ அகலம் கிடக்கும்.
ஆ
கூட்டமுத்தலுக்கு கூடிய பொத்த மரக்காலை கொடுத்து ஏமாத்திட்டாருங்க.
பொன்னாதி பொன்மரக்கா வாங்கிட்டா கொட்டமும் தலக்கிற பொத்த மரக்காவா? நீ
பச்சை மரக்கா மர மரக்காலை கொடுத்து ஏமாத்திட்டாருங்க.
ஆ நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த வழக்கை ஓம் பக்கம் தீர்த்து வைக்கிறேன்.
சரி சாமி. ஆ உங்களுக்கு இதுதான் இல்லை சாமி, இந்த தங்க காப்பை வந்து உங்களுக்கு போட்டுறேன்.
எனக்கு என்ன செய்வ? என்ன நொட்டுங்கிறியா இப்படி? எனக்கு ஒரு கைக்கு மட்டும்தானே?
ஆ இல்லை ரெண்டு கைக்கும் போட்டு தள்ளிடுறேன்.
நான் எரியோட்டில் தள்ளி விடு, ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு வரேன்.
இல்லை சாமி, அட தங்க காப்பு.
ஆ எனக்கு சரி.
ஆ
என் பொன் என் பொண்டாட்டிக்கு கூட அது ரொம்ப பிடிக்காதியா.
ஆ
என் வப்பாட்டிக்கு என்ன செய்வேன்?
என்ன வேணுங்க?
உள்ளே படுத்துருக்கு பத்தியா, அவளுக்கு என்ன செய்வேன்?
ஆமாம்மா, என்ன வேணுங்க?
அவளுக்கு அரைமுடினா ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, அரைமூடி செய்கிறதுல கைதான் தான் சரிங்க. நான் கண்ணில் பார்த்தாலே செஞ்சிருவேன்.
எப்படி எனக்கு தெரியும் உன்னை, அதனால தான் நறுக்கமாக சேர்ந்தாலும் நீ விட மாட்டேங்கிற இப்பெல்லாம்.
ம் மரியாதை இல்லை உனக்கு.
ஆ எப்படி செய்வ அளவு இல்லாமல்?
உயரமாக இருந்தால் நின்றுக்கிட்டு செய்வேன், குட்டையாக இருந்தால் உட்காந்து செய்வேன்.
ஆ நீ கிழிச்சு போடுவ, உன் தொப்பை போய் முட்டிக்குமா என்கிட்ட நீ செய்யறது.
இங்க பாரு,
ஐயோ, நான் சொல்றது அறமூடியா?
ஓ உட்காந்துக்கிட்டே செய்வ,
ஆமா.
அப்பதான் ஆளு
நின்றுக்கிட்டும் செய்வ.
ஆ
நின்றுக்கிட்டு செஞ்சாதான் ஆள் வந்தால் உருவிட்டு ஓடுறதுக்கு தோதா இருக்கும்.
அடைச்சி
எனக்கு தெரியும்.
ஆட ஓடிய போயிடலாம்.
இருக்கட்டும்.
அது அது இல்லைங்க, நல்லா சுற்றி வெள்ளைக்கல், நடுவில் செங்கல்.
ஆ ஆ சரி. ஆ ஒரு ரெண்டு கிலோ சிமெண்ட் வாங்கு, சுத்தமாக பூசி விடு, நான் கையில் பிடிச்சிக்கிட்டு அலையிறேன்.
ஆ அது இல்லைங்க, சுற்றி வெள்ளைக்கல், நடுவில் சிவப்பு கல் வச்சு,
ஆ சரி. சிவப்பு கல்லுன்னு சொல்ல வேண்டியதுன்னு செங்கல்ல வச்சு அடைச்சிட்டீங்கன்னா நான் எங்கே போகட்டும்?
அந்த சிவப்பு கல் வச்சு ஜம்முன்னு அம்சமாக செஞ்சு விட்டுருவேன்.
இல்லாட்டி நீ
அம்சமாவுக்கா?
அல்ல அப்படி பார்த்தா அருமையாக இருக்கும்.
ஆ
ஆடி மாதம் காத்துக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை.
ஏன்?
மண்ணு மணல் எதுவும் அடிக்காதல்ல
சரி இருக்கட்டும்,
ஆ
சாமி.
வரட்டும், நான் பேசி வர்றேன்.
ஆ சாமி, உங்க மந்தையில ஏறின குதிரை இறங்காம வருவா.
ஆ
அப்படி ரொம்ப திமிரு பிடிச்சவன்.
அப்படியா? ஆ
அடே காராளர்களே அப்படின்னு சொல்லுவா. அப்படி நீங்க என்ன சொல்லணும்?
ஆ அடே பொண்ணாண்ட வாம்பே, வரட்டும் நக்கி.
ஆ கொஞ்சம் எண்ணெயை ஊத்திக்குங்க.
எதுக்கு வரட்டும் இன்னைக்கு.
கொஞ்சம் தண்ணியாவது ஊத்திக்க. அந்த கோதா புலியூருளை அங்கை குடியன பேர்களும் கூடியிருக்க,
நாட்டு வழக்குகள் பேசவே நாட்டர்கள் எல்லோரும் கூடியிருக்க,
நாட்டு வழக்குகள் பேசவே நாட்டர்கள் எல்லோரும் கூடியிருக்க,
வழக்குகள் பேசவே உத்தவர் எல்லோரும் கூடியிருக்க,
அந்த நாட்டு வழக்குகள் பேசவே நாட்டர்கள் எல்லோரும் கூடியிருக்க,
இடை கொழுங்க பொன்னர் எழுநூறு காராளர் கூட்டம் முன்னே.
இடையா இடையுழுங்க பொன்னர் எழுபதுகாரர் கூட்டமுனே.
என் ஆச்சரியமாக இருக்கின்றது. காராளர்கள் வம்சத்தில் பிறந்தவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், பசுமாடு கட்டி ஏர் உழ மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த செம்பகுல ஆசாரி பேச்சை கேட்டவுடன் பொன்னர் போக்கடா என்றும் சங்கர் அகடிப்பயன் என்றும் எங்களை பற்றி இழிவான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஐயா காராளர்களே,
அடே பொடி பயலே, பொத்த பயலே, உனக்கு எவ்வளவு ரப்பர்?
இறங்குடா தம்பி.
நாட்டார்களே,
ஏறின குதிரை இறங்காம சாமானத்துல விட
ஏ
ஐயா நாட்டார்களே, குதிரையை விட்டு கீழே இறங்கி விட்டேன்.
கீழே இருக்கு.
கீழே இறங்கிட்டியா?
ஆமா
மீச கூட முளைக்கல, என்ன வாடா போடாங்கிற.
அடே நாட்டார்களே, எதற்காக எங்களை பற்றி இழிவான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்?
ஏன் உன்னை பத்தி நான் ஏப்பா பேசணும்?
பிறகு
பாவம் இந்த செம்பகோலாசாரி. ஐயோ நீ அழுகாத, எனக்கு ஒழுகும் போல இருக்கு. நீ அழுகாத. புண்ணாதி பொன்மரக்காவை வாங்கிட்டு கொட்டமுத்து, ஐயோ ஐயோ நீ அழுகாத, கொட்டமுத்து அழகிற பொத்த மரக்கா கொடுத்துருக்குற. அது அவ்வளோ அகலம் இருந்தா வேண்டாம் நம்மளுக்கு.
நாட்டார்களே, காராளர்கள் வம்சத்தில் பிறந்தவர்கள் பொய் சொல்ல மாட்டீர்கள், பசுமாடு கட்டி ஏர் உழுவ மாட்டீர்கள்.
சொல்ல மாட்டோம். ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆசாரி பேச்சை கேட்டவுடன் எங்களை பற்றி இழிவான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
நீ ஏப்பா ஏமாத்துற?
அடே நாட்டார்களே, எங்களை பற்றி இழிவான வார்த்தைகளை பேசியதாக இந்த கொண்ட ஆலாமரம் உடைந்து உங்கள் சிரசு மீது விழப்போகின்றது.
பாப்போம்.
அகடி என்று வார்த்தை சொல்ல இந்த ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அகடி என்ற வார்த்தை சொல்ல பொன்னர் அலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அகடி என்று வார்த்தை சொல்ல இந்த ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அந்த அகடி என்ற வார்த்தை சொல்ல பொன்னர் அலமரம் ஒடிந்து மேல் விழுக.
ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அந்த அலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அடே செம்பகுலம், புறப்பட போகலாம்.
ஆண்டவா, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. இப்பதாங்க என்கிட்ட நல்லா வாய் பேசிக்கிட்டு இருந்தேன்.
பாவம்
இவர்கள் மீது இந்த ஆலமரமாகப்பட்டது ஒடிந்து விழுந்து விட்டது.
செம்பகுலம்,
ஆசாரி புறப்பட செல்லலாம் என்று சொல்கிறீர்கள் சாமி. வேண்டாம் சாமி, இது ஒரு சகனம் ஆண்டவா, இது ஒரு சகனம் ஆண்டவரே.
அடே செம்பகுலம், இதுவரையில் ஏற்பட்டெல்லாம் உனக்கு சகடமாக தெரியவில்லை, இது மட்டும் உனக்கு சகடமாக தெரிகின்றதா? புறப்பட போகலாம்.
இல்ல சாமி, நாம் நெல்லிவிட நாட்டு கோட்டை விட்டு வருகிற தருவாயிலே ஏற்பட்ட சகனம் எல்லாம் தேவையில்லாத சகனம்.
சரி
ஆனால் இவர்களோ யார்? நம்மை போன்று ஆறறிவு படைத்த மனித ஜீவன்கள்.
சரி,
மனிதனுக்கு மனிதன் சாபத்தை கொடுத்து சென்றால் நீங்கள் செய்யக்கூடிய சத்தியம் பலிக்காது. அந்த சத்தியத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
அப்படி
இன்னவர்களை உயிரெழுப்பி விட்டுத்தான் இருவரும் செல்ல வேண்டும் எல்லாம் குலத்தோர்.
அடே செம்பகுலம், இந்த பாவத்தை பார்த்துக் கொண்டு சென்றால் சத்தியம் பொய்யாகிவிடும்.
ஆண்டவரே, நான் அந்த சத்தியத்தை ஏத்துக்க மாட்டேங்க. அவ்வளவு கல்லஞ்சம் அடிச்சவன் கிடையாது நான்.
அப்படி என்றால் இதை எடுத்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கின்றார். ஆகட்டும் செம்பகுலம். அப்ப கவிடாரிய பொன்னார் தான் அதை கத்தி முடையாலே எத்தி விட்டேன்.
அந்த காவடாரிய பொன்னருமே இப்போ கத்தி முனையாளை எத்திடவே.
வஞ்சகம் இல்லாத பொன்னார் தான் அதை வாழ முடையாலே எத்தி விட்டேன்.
அந்த கத்தி முனையாளை எத்திடவே.
அடே செம்பகுலம், நாட்டார்களே, பார்த்தீர்களா? என் சாபத்தால் கூட ஆலாமரம் கொடுத்து சிரசு மீது விழுந்து விட்டது.
என்ன இவர் சாபம் விட்டாரா, ஆலமரம் உடைஞ்சு விழுந்துச்சான்.
ஏன் விழுகலையா?
அட ஏங்க, நேத்து சிவா மகளை என் மயனும் தலை வெட்ட போனாங்க.
ஏன் சரி.
சிவா மக மரத்துல மேலே ஏறி வெட்ட, என் மயன் கீழே இருந்து மேலே பார்க்க, தலை வெட்டுறத என்னத்தை பார்த்தாங்க?
சரி. என்னத்த என்னத்த சரி சரி.
அதுல ஏதோ ஒரு கிளை தங்கிக்கிச்சு.
ஆஹா.
நானும் வர காத்தடிக்க, ஆ பத்தியா மரம் விழுந்துருச்சு.
ஆ
இவர் சாபம் விட்டாரோ விழுந்துச்சான்.
ஏ போய
அடே மீண்டும் ஒரு சாபத்தை கொடுக்கின்றேன்.
என்னன்னு பெரிய சாவலா கூட நெஞ்சு வலிக்குது அடிச்சு சாப்பிடு.
ஆணாக பிறந்தவர் அனைவருமே சட்டத்தில் விட்டு பேருமாக பிறப்பீர்கள்.
ஆ
பெண்ணாக பிறந்த அனைவருமே என்னுடைய உத்தம ஒரு சொல்ல வாச அருக்காணி நல்லதங்கை போல் அழகு வாய்ந்த பெண்களாக பிறப்பார்கள்.
ஆ
மதுக்கரைக்கு கிழக்கிறக்க வேண்டாம், மதுக்கரைக்கு மேற்கு ஓடி செல்லுங்கள், சென்று பாருங்கள்.
ஆ ஏன் ஐயோ ஐயோ என்ன அவர் சொன்னே குண்டியெல்லாம் கோணையா போகுது கிரகம்.
ஐயோ ஏன் போகுது இழுக்குது?
ஐயோ இந்த செம்பகுள பேச்ச கட்டு வீணா போயிட்டேனே.
என்ன ஏன்னா இழுத்துட்டு போகுது?
அதான் ஒவ்வொரு ஐயோ ஒவ்வொரு பக்கமா இழுக்குது.
ஏய்
செம்பகுல பேச்ச கேட்டு ரப்பா ரப்பா எனக்கு காலம் போச்சு கையும் போச்சு ரப்பா ரப்பா.
அப்படியே எரியோடு வரைக்கும் இழுத்துக்கிட்டே போகணும்.
செம்பகுளம் புறப்பட்டு போகலாம்.
ஆகட்டும் ஆண்டவா, புறப்படுங்கள் போலாம்.
அப்பன் நடந்தே நடை கூலுங்க பொன்னர் நான் ஒரு காராளர் கூட்டம் விட்டு
அந்த நடையா நடை குழுங்க பொன்னர் அனரகாரர் கூட்டமுனே.
இடை கூலுங்க பொன்னர் எழுநூறு காராளர் கூட்டம் விட்டு
அந்த இடையா இடை குழுங்க பொன்னர் எழுபது காராளர் கூட்டமுனே.
எழுநூறு காராளர் கூட்டம் விட்டு
ஏ எழுபது காராளர் கூட்டமுனே.
செம்பகுளம் அதோ பார்த்தாய செம்பகுளம். காராளர் வெள்ளாங்குளம் நேரா தெரியுது பாரா செம்பகுளம்.
ஓஹா காராளர் வெள்ளங்குள நேரா தெரியுது பாரசன்பகுலே.
சீரான வெள்ளங்குளம் நேரா தெரியுது பாரா செம்பகுளம்.
அடக்கதாதர்கள் என்று நான் நேர சொல்லி தருகின்றேன் கேள செண்பகுலே.
செம்பகுளம் அதோ காராளர் கட்டப்பட்ட வெள்ளாங்குளம் வந்துவிட்டோம்.
சரி.
செம்பகுளம் மீண்டும் சொல்கின்றேன், உன்னுடைய மரக்காலை மோசம் செய்யவில்லை செம்பகுளம். இந்த பதினாலு குமரக்கு நடுக்குமலை வெங்கக்கல் குமலைகள் உட்குமலை பொந்து பிறகுமலை வந்தால் ஒன்றுதான். கரமீது நின்று என்னுடைய மாதாபிதா சாட்சியாகவும் சுருள முப்பத்தி முக்கோடி தேவர்கள் சாட்சியாகவும் நாற்பத்தி எண்ணாறு சிவார்கள் சாட்சியாகவும் ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியாகவும் உன்னுடைய மரக்காலை மோசம் செய்யவில்லை என்று கரமீது நின்று நிறை சொல்லி தந்தால் ஒன்றுதான். உன்னுடைய மரக்காலை மோசம் செய்யவில்லை செம்பகுளம், எடுத்துச் செல்வாய் உன்னுடைய மரக்காலை.
இல்லை சாமி, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
யா
நெல்லிவள நாட்டு கோட்டையில என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி சத்தியம் செஞ்சு கொடுத்தா தான் என் மரக்கால் நான் ஏத்துக்குவேன். இந்த கரை மீது நின்று நிறை சொல்லி கொடுத்தால் ஒரு காலம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் சாமி. பதினாறு குமளி நடுக்குமளி வெங்கக்கல் குமளியிலே உக்குமளி புகுந்து தாங்கள் பிறகுமளி வந்தால்தான் என் மரக்கால் என்று ஏற்றுக்கொள்வேன்.
அப்படியாகட்டும் செம்பகுளம், உன்னுடைய விருப்பம் போல் பதினாறு குமலுக்கு நடுக்குமலை வெங்கக்கல் குமளிகள் உட்குமலை பூந்து பிறகு வருகின்றேன்.
ஆகட்டும். சரி.
ஆனால் ஒன்று, என்னுடைய அசுபமான ஆளாமல் எதிர் கட்டி வைத்திருக்கின்றேன். என்னுடைய ஆடு ஆபரணங்கள் எல்லாம் இங்கு ஆலமரத்தில் அடியில் வைத்திருக்கின்றேன்.
சரி,
என்னுடைய சத்தியத்தை ஒரு கண்ணாலும் என்னுடைய அசுவத்தை ஒரு கண்ணாலும் பார்த்து சொல் பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் ஆண்டவா,
அப்படி பதினாறு குழுக்கள் அடுக்குமொழி வெங்கல்கள் குமிழிகள் உட்குமொழி பூந்து பிறகு வருகின்றேன்.
ஆகட்டும் ஆண்டவரே, ஆகட்டும் சாமி.
ஆகட்டும். தளர்ந்து மனம் மோருகி பொன்னர் தண்ணியில் சத்தியம் செய்யும் போது
தளர்ந்து மனமுருகி பொன்னர் தன்னையில் சத்தியம் செய்யும் போது
மனதில் எண்ணி பொன்னர் தன் பிறப்புகளை நெஞ்சில நீ
தாய மனதில் எண்ணி பொன்னர் தன் பிறப்பைகளை நெஞ்சில நீ
மனதில் எண்ணி பொன்னர் தன் பிறப்புகளை நெஞ்சில நீ
தாய மனதில் எண்ணி பொன்னர் தன் பிறப்பைகளை நெஞ்சில நீ
தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய தாண்டி குதித்தேனே தண்ணியில
அந்த தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய தாண்டி குதித்தேனே தண்ணியிலே
மாறாளவு தண்ணியில பொன்னர் மண்டிக்கிட்டு சத்தியம் செய்யும் போது
மாறாளவு தண்ணியிலே பொன்னர் மண்டியிட்டு சத்தியம் செய்யும் போது
யானை கண்ட தண்ணியில பொன்னர் அஞ்சமல் சத்தியம் செய்யும் போது
ஆணை அந்த தண்ணியிலே பொன்னர் அஞ்சமல் சத்தியம் செய்யும் போது
குதிரை கண்ட தண்ணியில பொன்னர் பூசமல் சத்தியம் செய்யும் போது
குதிரை அந்த தண்ணியிலே பொன்னர் கோசமல் சத்தியம் செய்யும் போது
சத்தியங்கள் செய்ய தாண்டி குதித்தேன தண்ணியில
அந்த தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய தாண்டி குதித்தேனே தண்ணியிலே அந்த மாறாளவு தண்ணியிலே பொன்னர் மண்ணீரே சத்தியம் செய்யும் போது தான் மோதலை பெண் மோதலை பொன்னாரை வேறு செய்யும் போது தட்டாளனுக்கு சத்தியங்களை தாண்டி குதித்தேன தண்ணியிலே.
புடி புடி, துள்ள விடாத, குறவலை பிடிச்சுக்க.
ஏய் யாப்பா நீ, ஏய் அதை சொல்லாத, அதை சொல்லாத.
ஒரு ஆளை முடிக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சப்பா.
அடே அப்பா.
பொன்னாண்டவர் போய் சேர்ந்துட்டார்.
சரி,
இனி அவ்வளவுதான்.
அப்புறம்
நான் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து உங்களை நான் சந்திக்கிறேன்.
கல்யாணம் பண்றியா?
ஆ ஆ ஆ
போறீங்கிற? ஏ சாகலைங்கிற ஐயா நானு.
அட, உனக்கு சந்தேக புத்தியோ போகாத ரங்கு.
அட இல்லைண்ணே, ஒரு வீட்டை பூட்டு போடுற, ஏன் இப்படி இழுத்து பார்க்குற?
ஆ நல்லா பூட்டி இருக்குதானுது.
ஒரு சந்தேகம் தானே, கூப்பிட்டு பாரு ஒரு வார்த்தை,
ஆமா, உசுரோடு இருந்தா செத் செத்து இருந்தா
சத்தம் வரும், வராது.
சாமி பொன்னாண்டவா.
எப்படி கேட்கும்? எப்படியா கேட்கும்?
உனக்கு எப்படி கேட்க
ஓ இங்க கூப்பிடு. ஏய் ஏய் வார்த்தையில
சாமி பொன்னாண்டவா?
ஏய், நீ மூணு டைம் சோறு வாங்கி சாப்பிட்டீல்ல, வயிறு வேறு பானை கணக்கா.
அருமையான சாப்பாடு
அதுக்கு தான் உன் பக்கத்துல உட்காரக்கூடாதுங்கிறது.
ஆ, இதுல என் கத்திரிக்காயெல்லாம் நீங்க வேற திருகிட்ட கத்திரிக்காய்.
அதெல்லாம் சொல்லிக்கிட்டு அண்ணே.
சாமி பொன்னாண்டவா!
அடே செம்பகுலம்,
ஐயோ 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 ஐயோ, அட பாவி, இன்னும் சாகலையா?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் நீ எப்ப சாவியோ?
ஆண்டவரே சாமி,
அடே செம்பகுலம், சத்தியத்தை பார்த்து விட்டாயா?
தாங்கள் சத்தியம் செய்து விட்டீர்களா?
அடே செம்பகுலம்,
நான் பார்க்கவே இல்லை சாமி, பார்க்கவே இல்லை.
ஏன் பாக்க
என்னுடைய சத்தியத்தை பார்க்கவில்லையா?
ஆஹா, நீங்கள் ஏறி வந்த குதிரையாகப்பட்டது பசியின் காரணமாக அவிழ்ந்து விட்டு வெகு தூரம் சென்று விட்டது.
ஏன் பார்க்கவில்லை?
ஆகையினால் அந்த குதிரையை பார்த்த காரணத்தினால் நீங்கள் செய்த சத்தியத்தை நான் பார்க்கவில்லை சாமி, பார்க்கவே இல்லை.
அடே செம்பகுலம், என்னுடைய அசுவத்தை பார்த்து நான் சத்தியத்தை பார்க்கவில்லை என்று தெரிவிக்கின்றாய்.
ஆண்டவரே, ஆமா, மீண்டும் என்னுடைய மரக்காலை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் மூன்றாவது முறையாக பதினாறு மதுவிலை பதினைந்து மதுவை அடைத்து பதினாறாவது மதுவை திறந்துவிட்டு அதில் வரக்கூடிய எகுத்த தண்ணீரிலே சத்தியம் செய்து கொண்டு வர வேண்டும்.
மீண்டும் நான் என்ன செய்ய வேண்டும்? அடே செம்பகுலம், தாங்கள் தெரிவித்தது போல் இதோ பிறகு இந்த ஒருக்கமில்லை வருகின்றேன்.
ஆ,
மீண்டும் ஏதாவது சொன்னால் கோபம் வராது, வந்தால் தாங்காது, ஜாக்கிரதை யாபகம் இருக்கட்டும்.
ஆகட்டும் சாமி, இனிமே நான் குதிரையை பார்க்கல, உங்க சத்தியத்தையே பார்க்கிறேன்.
பாரு பாரு, கணக்கா பார்த்துக்கிட்டு.
நமக்கு எதுக்கு வம்பு?
அது எதுக்கு?
என்ன ஒரு ஆச்சரியம்!
ஏப்பா
நெல்லிவள நாட்டு கோட்டையில கொல்லலாம்னு பார்த்த முடியல.
ஆஹா
சரி, எல்லாம் குளத்தூர் கூட்டிட்டு வரல, மலையில கொல்லலாம்னு பார்த்த முடியல.
ஆ ஆ
இல்லை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு கொல்லலாம்னு பார்த்தா அப்பவும் முடியல.
சரி.
எதுலையும் தப்பிச்சுக்கிறா அப்படி.
ஆ
இப்போ மறுபடியும் எகுத்த தண்ணீர்ல சத்தியம் செஞ்சுட்டு வர்றப்ப இந்த பொன்னாண்டவரை எப்படி கொல்றதுன்னு சொல்லி இந்த நதிக்கரையில் உட்காந்து யோசனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஓசனையா?
யாருக்கு என்ன யோசனை வந்தாலும் சரி, உள்ள வந்து எங்கிட்ட சொல்லுங்க.
எங்க எங்க ஓசனை கூட உனக்கு கவுட்ட ஆ
எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, இவரை கொல்லாமல் விட மாட்டேன்.
உனக்கு தான் கவுட்ட கவுட்டையே பிரியுது எங்க ஓசனையை கூட உனக்கு.
நான் போய் இப்போ குத்த வச்சு உட்காந்தாலும் எனக்கு பிரிஞ்சிரு.
சரி போய் பாரு.
நான் வாரேன்.
தலையுறு களி மகிழ்வன் பொன்னரைய சற்பனைகள் செய்ய வேண்டும் ஒற்பனையாக.